வாழ்க வளமுடன். திருக்குறள் இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் இரண்டு, அதாவது நாற்பத்தி இரண்டாவது குறள். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பவன் துணை அப்படிங்கிறார். துறந்தார்னா யாரு? துறந்தார் அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கையை துறந்துட்டு சந்நியாச வாழ்க்கையை மேற்கொண்டு இருப்பவர்களே துறந்தார்கள். அவர்கள் வந்து குடும்ப வாழ்க்கையை விட்டிருந்தாலும் அவர்கள் உயிர் வாழ்வதற்கு உணவு, உடை, இருப்பிடம் என்ற மூன்றும் அவசியமாக இருக்குது. அதை யார் கொடுத்து உதவ முடியும் அப்படின்னாக்கா இல்வாழ்க்கையில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் கொடுத்து உதவ முடியும். ஒருத்தர் யாசகமே வாங்கினாலும் யார்கிட்ட போய் யாசகம் வாங்க முடியும்? இன்னொரு சன்னியாசிகிட்டே போய் வாங்க முடியும்? கிடையாது. இல்லறத்தில் இருக்கிறவங்ககிட்ட தான் வாங்க முடியும். அதனால் துறந்தாருக்கு துணையாக இருப்பது இல்லறத்தான். துவாதவர், துவாதவர்னா யார்? அதாவது இல்லற வாழ்க்கையிலே இருந்து கொண்டு அதனை சரியாக நடத்த முடியாமல் துன்பப்பட்டு இருப்பவர்கள், பொருளாதார நிலையிலேயோ அறிவு நிலையிலேயோ ஏதோ ஒரு நிலையில் துன்பப்பட்டு இருப்பவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து காப்பாற்றக்கூடிய திறன் உடையவன் யார் என்றால் இல்லறத்தான். இல்லறத்தால் தான் அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கும் உதவக்கூடியவன். இன்னொன்று, இறந்தவர்க்கும், இறந்தவருக்கு எப்படி போய் உதவ முடியும்? அவங்களே இறந்துட்டாங்கல்ல. இங்கே ஒரு ஆழமான ஒரு கருத்து என்ன அப்படின்னாக்கா, இறக்கிறது என்பது வந்து என்னன்னாக்கா தன்னுடைய ஆசைகள் வந்து எப்போ வந்து ஒரு மனிதன் முழுமையாக இறப்பு அப்படிங்கிறது வந்து விடுபடுறானோ, இதே இன்னொரு பெரிய குறள் சொல்லியிருப்பார், எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர் அப்படிம்பார். இறை உணர்வை ஒருவன் பெறுவதற்கு வரைக்கும், பெறுகின்ற வரைக்கும் பிறப்பு இறப்பு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த உணர்வை பெறாமல் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து இறக்கிறவங்க சில ஆசாபாசங்களை வைத்து கொண்டிருப்பார்கள். அந்த ஆசைகளையும் அந்த அவர்களுடைய கனவுகளையும் அவருடைய நல்ல நேர்மையான நோக்கங்களையும் நிறைவேற்றக்கூடியவன் யார், யாரால் நிறைவேற்ற முடியும் என்றால்னாக்கா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான். அப்போ வந்து எல்லா இறந்தவர்களுடைய இதையும் மாற்ற முடியுமா? கிடையாது. அவருடைய முன்னோர்கள் விட்டு சென்ற, அவர்கள் முன்னோர்கள் செய்ய நினைத்த செயல்களை செய்யக்கூடிய ஆற்றல், திறமை, வாய்ப்பு யாருக்கு உள்ளது அப்படின்னாக்கா இல்லறத்தில் இருப்பவர்களுக்கே. ஆக துறந்தாருக்கும் துவாதவர்க்கும் இறந்தாருக்கும் இல்வான் என்பான் துணை அப்படிங்கிறார். அவர்கள் மூன்று பேருக்கும் துணை நின்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லறத்தான் என்பவருக்கே ஒன்று என்று மிக அழகாக விளக்குகின்றார் திருவள்ளுவர் அவர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.